ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு மினி vlog தான் பார்க்க போகிறோம். இது நேற்று எடுத்தது. காலையில் எந்திரிச்சதும் காஃபி போடுறது தான் மொதல் வேலை. காஃபி போடும்போதே பால் கொதிக்கிற டைமில் சைட்லேயே அரிசி ஊற வச்சுட்டேன் தோசைக்கு மாவாட்டுறதுக்கு. நேற்று அமாவாசைன்றதுனால வாசலில் கோலம் எதுவும் போடலை. காலையில் எந்திரிச்சதும் காஃபி குடித்தாதான் அன்றைக்கி வேலையே எனக்கு சுறுசுறுப்பாக நடக்கும். காலையில் டிஃபனுக்கு பெருசாக எதுவும் செய்யலை, ஃப்ரெஞ்ச் டோஸ்ட் தான் பண்ணேன். குழந்தைங்க வீட்டில் இருக்கிறதுனால பிரெட் டோஸ்ட் வேணும்னு கேட்டாங்க, அதனால அதே பண்ணி எல்லோரும் சாப்பிட்டாச்சு. அரிசி ஊறினதும் அதையும் கிரைண்டரில் போட்டு மாவு எடுத்து வச்சுட்டேன். கிச்சனில் கிராசரிஸ்லாம் ஸ்டோர் பண்ணுறதுக்கு நான் இந்த மாதிரி செராமிக் பவுல்ஸ் தான் யூஸ் பண்ணுறேன். ஒவ்வொரு தடவையும் ஃபுல்லாக காலியானதும் இந்த மாதிரி வாஷ் பண்ணிவிட்டு காய வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் ரீஃபில் பண்ணுவேன். டிரான்ஸ்பரண்ட்டான கண்டெய்னர்ஸ் யூஸ் பண்ணுறதை விட இந்த மாதிரி கலர்ஃபுல்லான செராமிக் ஜார்ஸ் யூஸ் பண்ணுறது தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். கிச்சனில் ஒரு 15 செராமிக் ஜார்ஸ் கிட்ட நான் வச்சுருக்கேன். அதோட கலெக்ஷன் வீடியோஸ் எல்லாம் நான் ஒரு நாளைக்கு போடுறேன். இந்த மாதிரி செராமிக் ஜார்ஸ் எல்லாம் அப்பப்போ வந்து ஸ்டால் போடுவாங்க, அந்த டைமில் நான் போய் வாங்கிப்பேன். அதே மாதிரி வீட்டு பக்கமும் தள்ளு வண்டியில் கொண்டு வருவாங்க, அந்த டைம்லேயும் நான் வாங்கிப்பேன். கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மாதிரி கலெக்ட் பண்ணது தான், எல்லாமே ஒரே டைமில் வந்து வாங்கினதில்லை. முன்னாடிலாம் வந்து கிச்சனில் அஞ்சரை பெட்டி மசாலா டப்பாக்கள் தான் அதிகமாக யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ காலம் மாற மாற எல்லோரும் ஒரு ஒரு பொருளுக்கும் ஒரு ஒரு டப்பா யூஸ் பண்ணுறாங்க. கடுகுக்கு ஒரு டப்பா, சீரகத்துக்கு ஒரு டப்பா, அந்த மாதிரி தனித்தனி டப்பாவாக ஸ்டோர் பண்ணுறாங்க. இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணுறதுனால என்ன ஆகும்னா நமக்கு கிச்சன் ஃபுல்லாக நிறைய டப்பாக்கள் அடைச்சிரும், நமக்கு ஸ்பேஸும் அந்த அளவுக்கு இருக்காது. முடிஞ்ச வரைக்கும் கிச்சனில் மல்டிபிள் ஸ்டோரேஜ் பாக்ஸஸ் நம்ம யூஸ் பண்ணோன்னா நமக்கு ஸ்பேஸை வந்து சேவ் பண்ணலாம். வாஷ் பண்ணிவிட்டு ஜாரெல்லாம் காய வச்சுட்டேன். அது காஞ்சதுக்கப்புறம் ரீஃபில் பண்ணணும். அடிக்கிற வெயிலுக்கு 2 மணி நேரத்துலையே நல்லா காஞ்சிடும். கையோட கேஸ் ஸ்டவ்வையும் க்ளீன் பண்ணிட்டேன். சமைக்கிறதுக்கு முன்னாடியும் சமைச்சதுக்கப்புறமும் கேஸ் ஸ்டவ்வை தொடச்சி வச்சிட்டோன்னா நமக்கு பார்க்குறதுக்கு நல்லா ப்ரெசண்ட்டாக இருக்கும். சம்டைம்ஸ் பால் காய்ச்சும் போது பால் பொங்கி வடிஞ்சிரும். அதே மாதிரி சாதம் வந்து பாட்டில் வந்து நம்ம வடிக்கும்போது பொங்கி கேஸ் ஸ்டவ்லேயும் விழும். அதையும் நம்ம அடிக்கடி கையோட தொடச்சி எடுத்துடணும். காஞ்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் நமக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். தினமும் நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி பாத்திரத்தெல்லாம் வாஷ் பண்ணி வச்சுட்டு அடுப்பையும் நல்லா தொடச்சி நீட்டாக க்ளீன் பண்ணி வச்சுட்டு நம்ம தூங்க போனோன்னா நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து நம்ம கிச்சனுக்குள்ளே வரும்போது நமக்கு கொஞ்சம் டென்ஷன் இல்லாமல் இருக்கும். இன்றைக்கி வீட்டிலையே ஹோம்மேட் பன்னீர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு 1/2 லிட்டர் பால் எடுத்து அதில் ஒரு ஹாஃப் லெமன் பிழிஞ்சு விட்டுட்டேன். பால் சூடாக இருக்கும்போது இந்த மாதிரி லெமன் பிழிஞ்சு விட்டுக்கோங்க. கொஞ்ச நேரத்துலையே பால் இந்த மாதிரி திரிஞ்சு வந்துடும். இதை ஒரு ஒயிட் கிளாத்தில் வடிகட்டிட்டு தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் லெமனோட புளிப்பு நமக்கு தெரியாது. அதுக்கப்புறம் ஒரு கனமான ஒரு கல் எடுத்து மேலே வச்சுட்டு ஒரு 2 ஹவர்ஸ்க்கு அதை அப்படியே விட்டுருங்க. 2 மணி நேரம் கழித்து எடுத்து பார்த்தா நமக்கு பன்னீர் ரெடி ஆயிரும்.
கையோட லஞ்சுக்கு ரைஸ் வச்சுட்டேன். மொதல் நாள் வாங்கிட்டு வந்திருந்த க்ராசரிஸ் எல்லாம் எடுத்து அப்படியே பரப்பி வச்சுருந்தேன். அதெல்லாம் எடுத்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுட்டேன். கூடவே கிச்சனில் கவுண்டர் டாப்பில் நான் யூஸ் பண்ணுற இந்த ஸ்டீல் ரேக்கில் கொஞ்சமாக அங்கங்கே துரு வந்துருந்துச்சு. அதனால் அதையும் இன்றைக்கி க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா விளக்கி எடுத்து வச்சுட்டேன். இந்த ரேக்லேயே வந்து காஃபி, சுகர், நாட்டு சர்க்கரை இதெல்லாம் வந்துட்டு நான் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருப்பேன். அந்த பாட்டும் வந்து ஃபுல்லாக காலி ஆகிடுச்சு. அதனால் அதையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ரீஃபில் பண்ணி வைக்கலான்னு சொல்லிவிட்டு இதையும் வாஷ் பண்ணி காய வச்சுட்டேன். கிச்சனில் அந்தந்த பொருள் அப்பப்போ காலி ஆகும்போது அதை க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம ரீஃபில் பண்ணி வச்சிட்டோன்னா கிச்சனை மெயின்டைன் பண்ணுறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம எல்லாத்தையும் மொத்தமாக சேர்த்து ஒரே நாளில் டீப் க்ளீனிங் பண்ணணும் அப்படின்னா நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்பப்போ நம்ம இந்த மாதிரி சுத்தம் பண்ணி வச்சிட்டோன்னா லைட்டாக வந்து நம்ம மெயின்டைன் பண்ணலாம். லஞ்சுக்கு சாம்பாரும் வெண்டைக்காய் பொரியலும் தான் பண்ண போகிறேன். அதுக்கு தேவையான வெஜிடபிள்ஸ் எல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். எல்லாருக்கும் தெரிஞ்ச சிம்பிளான சாம்பார் ரெசிபி தான். அதுக்கு ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் உளுந்து, வெந்தயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு கட் பண்ணி வச்சுருக்கிற வெஜிடபிள்ஸை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு விருப்பமான வெஜிடபிள்ஸ் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி நான் உருளைக்கிழங்கு, அவரைக்காய், கேரட், முருங்கைக்காய் இதெல்லாம் சேர்த்துருக்கேன். கூடவே அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 2 டேபிள் ஸ்பூன் மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விட்டுட்டு வேக வச்சுருக்கிற பருப்பை இதோடு சேர்த்துடலாம். இன்றைக்கி நான் துவரம் பருப்பு, பாசிப்பருப்பு ரெண்டும் சேர்ந்து வேக வச்சுருக்கேன். இது கூடவே சாம்பாருக்கு தேவையான அளவு தண்ணீர் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு, ஒரு லெமன் சைஸ் புளியை தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சாம்பார் நல்லா கொதித்து காய்கறி எல்லாம் நல்லா வேகணும். ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிக்க வைங்க. அவ்வளோதான், சாம்பார் தயாராகிடுச்சு. அடுத்து வெண்டைக்காய் பொரியல் பண்ணுறதுக்கு ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம், கடலைப்பருப்பு, உளுந்து, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, வெங்காயம் இதெல்லாம் சேர்த்து தாளிச்சிட்டு கட் பண்ணி வச்சுருக்கிற வெண்டைக்காயும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிட்டு இதை வேக வச்சுக்கோங்க. அப்போ தான் வெண்டைக்காய் வலுவலுப்பு இல்லாமல் நல்லா வேகும். அதுக்கப்புறம் வெண்டைக்காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 டீஸ்பூன் மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. வெண்டைக்காய் நல்லா வதங்கினதுக்கப்புறமா கடைசியாக பொடி பண்ணி வச்சுருக்கிற வேர்க்கடலையை சேர்த்துட்டு வதக்கிக்கோங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு வேர்க்கடலை தான் வேக வச்சு சாப்பிட்டோம். வேர்க்கடலை ரொம்பவே நல்லது உடம்புக்கு, குழந்தைங்களுக்கும் ரொம்பவே பிடிக்கும். அதனால் வேர்க்கடலை வேக வச்சுட்டு ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு காஃபியோடு சேர்த்து சாப்பிட்டாச்சு. காலையில் வாஷ் பண்ணி வச்சுருந்த பாட்டில்ஸ் எல்லாம் நல்லாவே காஞ்சிருச்சு. அதில் க்ராசரிஸ் எல்லாம் ரீஃபில் பண்ணி எடுத்து வச்சுட்டேன்.
வீட்டில் யாருமே காஃபிக்கு வந்து வெள்ளை சுகர் சேர்த்துக்க மாட்டோம், நாட்டு சர்க்கரை மட்டும்தான். பாயாசம் இந்த மாதிரி கேசரி இந்த மாதிரி ஸ்வீட் ரெசிபிஸ் பண்ணும்போது மட்டும்தான் சுகர் யூஸ் பண்ணுறது. நானும் ஹஸ்பண்டும் மட்டும்தான் காஃபி குடிப்போம். பசங்களுக்கு ஹார்லிக்ஸ் தான், காஃபி அவங்களுக்கு பிடிக்காது. கையோடவே ஆயிலும் ஃபில் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆயில் கண்டெய்னர்ஸில் ஆயிலும் ஃபில் பண்ணி வச்சுட்டேன். கடலெண்ணெயும் நல்லெண்ணெயும் தான் நான் சமைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவேன். எப்போவும் ஒரே எண்ணெய் மட்டுமே நம்ம சமைக்கக்கூடாது, எல்லா எண்ணெயும் மிக்ஸ் பண்ணி சமைக்கணும்னு சொல்லுவாங்க. அதுலேயும் நல்லெண்ணெய் சேர்த்து சாப்பிட்றது நமக்கு உடம்புக்கு ரொம்பவே நல்லது. வாஷ் பண்ணி வச்சுருந்த ஸ்டீல் ராக்கும் நல்லா காஞ்சிருச்சு. இதில் இப்போ வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுட்டேன். சுகர், காஃபி பவுடர் அண்டு நாட்டு சர்க்கரை இதெல்லாம் கீழே உள்ள ரேக்கில் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன். மேலே உள்ள ரேக்கில் வந்து ஸ்பூன்ஸ் எல்லாம் வச்சுருக்கேன். ஆயில் கண்டெய்னர்ஸ் எல்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்காக அமேசானில் இந்த ட்ரே வாங்கியிருக்கேன். இதோட ப்ரைஸ் வந்து 350. இதில் வந்து 3 பார்ட்டிஷன்ஸ் இருக்குது. ரெண்டு இதில் வந்து ஆயில் வச்சுட்டு இன்னொரு இதில் வந்து மரக்கரண்டிலாம் நான் வச்சுருக்கேன். பக்கத்துலேயே இன்னொரு ஸ்டீல் ஹோல்டரில் வந்து நைஃபு அப்புறம் வந்து லைட்டர் இதெல்லாம் வச்சுருக்கேன். இந்த ஆயில் ஸ்ப்ரே பாட்டில் நான் மீஷோவில் வாங்கினேன். இதை பற்றின ரிவ்யூ நான் ஷார்ட்ஸ் வீடியோவில் போட்டிருக்கேன். பக்கத்துலேயே இஞ்சி இடிக்கிற இந்த கல்லும் வச்சுருக்கேன். மசாலா டீ போடும்போது இதில் இஞ்சி இடிச்சுப்பேன். ஸ்பூன் ஸ்டாண்டு பக்கத்துலேயே ஒரு சின்ன மணி பிளான்ட் வச்சுருக்கேன். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். கிச்சனில் அடிக்கடி இந்த மாதிரி சின்ன சின்ன மேக் ஓவர்ஸ் நம்ம சேஞ்ச் பண்ணிக்கிட்டே இருந்தோன்னா நமக்கும் கிச்சனில் சமைக்கிறதுக்கு நல்லா ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். கூடவே கையோட சிங்கில் இருந்த பாத்திரத்தெல்லாம் வாஷ் பண்ணி வச்சுட்டேன். பாத்திரம் சேர சேர அப்பப்போ நம்ம வாஷ் பண்ணி வச்சிட்டோம்னா டென்ஷன் இல்லாமல் இருக்கும். இந்த வெயில் காலத்தில் நம்ம நைட் டைம்லேயோ இல்லை வந்து மத்தியான டைம்லேயோ பாத்திரத்தை வந்து விளக்குறதுங்கிறது அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அது எல்லா லேடிஸ்க்குமே தெரியும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக பாத்திரம் சேர சேர உடனே உடனே வாஷ் பண்ணி வச்சிட்டோன்னா நம்மளும் டென்ஷன் இல்லாமல் இருக்கலாம்.
பாத்திரத்தை வாஷ் பண்ணிவிட்டு சிங்கையும் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அந்த தண்ணி போகிற ஹோல்ஸையும் நான் இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி வச்சுருவேன். அப்போ தான் கரப்பான்பூச்சி எதுவும் கிச்சனுக்குள்ளே வராது. ஈவினிங் டைமில் வாக்கிங் போனோம். வாக்கிங் போயிட்டு வரும்போது இந்த மாதிரி நர்சரி போயிட்டு சின்ன சின்ன பிளான்ட்ஸ் வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு நர்சரிக்கு போயிருந்தோம். எல்லா வகையான பிளான்ட்ஸுமே இருந்தது. இன்டோர் பிளான்ட், அவுட்டோர் பிளான்ட் அதெல்லாம் வச்சு வளர்க்குறதுக்கு அழகழகான பாட்டும் இருந்தது. நான் வந்து ஒரு 5 செடி வாங்கிட்டு வந்திருந்தேன். ஒரு சின்ன சைஸ் மணி பிளான்ட், அப்புறம் வந்து கற்பூரவல்லி. கற்பூரவல்லி வீட்டில் வந்து எப்போவுமே நம்ம வளர்க்கணும், அதுவும் குழந்தைங்க இருக்கிற வீட்டில். அதோட இலையை வந்து பச்சையாகவே நம்ம பறித்து சாப்பிட்லாம். நெஞ்சில் இருக்கிற சளியெல்லாம் போகும். துளசி, லெமன் கிராஸ், ஜேடு பிளான்ட் இதெல்லாம் வாங்கியிருந்தேன். இதெல்லாம் எப்படி நான் மெயின்டைன் பண்ணுறேங்கிற வீடியோவும் நான் போடுறேன். கூடவே அதெல்லாம் வைக்கிறதுக்காக சின்ன பாட்டும் வாங்கியிருந்தேன். இந்த ஒயிட் பாட் மூணுமே செராமிக், எல்லாமே வந்து 100 ருபீஸ் தான். அந்த பக்கம் இருக்கிறது வந்து பிளாஸ்டிக், இது வந்து 60 ருபீஸ். ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நான் vlog video share பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் மறக்காமல் நம்முடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்களுக்காக ஷேர் பண்ணுறேன். Thank you.